இன்றைக்கி கல்யாண வீட்டுக்கு போயிருந்தோம். தாய் மாமன் எல்லாம் மாலை போடணும், எல்லாம் லைனாக போட்டாங்க. இன்றைக்கி பூ விலை எக்கச்சக்கங்க. எதை எடுத்தாலும் ஆயரூபா விற்றுக்கிருக்கு. ஒரு மாலை எண்ணூறு ஆயிரம்ன்றாங்க. எவ்வளோ பெரிய மாலைன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தாங்க எல்லோரும் பெரிய பெரிய மாலையாக போடுவாங்க. ரெண்டு நிமிஷம் கூட போட மாட்டாங்க. சாப்பாடு அருமையாக இருந்துச்சு. உருளைக்கிழங்கு கூட்டு, பீன்ஸ் கேரட்டு பொரியல், சேனக்கிழங்கு பொரியல், முட்டைக்கோசு, அல்வா, ஊறுகாய், சாம்பார், அப்பளம், அப்புறம் ரசம் மோர்னு வச்சுருந்தாங்க. பாயசத்தை கப்பில் ஊற்றிருந்தாங்க. காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் தரமாக சாப்பிட்டாச்சு. வரும்போது தாம்பூலமும் வித்தியாசமாக மரக்கன்றும் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேர் போயிருந்ததுனால ரெண்டு தாம்பூல பையும் ரெண்டு மரக்கன்றும் வாங்கிட்டு வந்தேன். இடம் இருக்குது, நட்டு வச்சுக்கலாம்னு வாங்கிட்டு வந்தாச்சு. நல்ல வேலைங்க, கட்டைப்பை கொண்டு போயிருந்தேன் மாலையை வச்சுட்டு போகிறதுக்கு. வாங்கி பைக்குள்ளே வச்சுட்டு வர ஈஸியாக இருந்துச்சு. நீங்கள் எப்பயாச்சும் வெளியில் போனால் ஒரு கட்டைப்பையோ இல்லாட்டி ஒரு மஞ்சள் பையோ எப்போவுமே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கி வச்சுக்கலாம், இல்லாட்டி வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்துடலாம். தாம்பூல பையில் வந்து ஒரு முறுக்கு பைய ஒரு முறுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் ஒன்று, அப்புறமேலு ரெண்டு வாழைப்பழம் வாழைப்பழம் சாக்லேட்டு, வெத்தலை வந்து நூலில் கட்டி கட்டி போட்டிருந்தாங்க. ஏன்னா பாக்கு வெத்தலை வந்து அங்கிட்ட பைக்குள்ளே அங்கிட்ட அங்கிட்டு தேங்காய் போட்டு நசுக்கிறேன்னு சொல்லி கட்டி வச்சுருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. டெய்லியும் சாயங்காலம் அஞ்சு டு ஆறு லைவில் வர்றேன், நீங்களும் பாருங்கள். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுற உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பரவாயில்ல, மரக்கன்று கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நட்டு வைப்போம். பலாக்கன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போ வளர்ந்த பின்னாடி தான் தெரியும். தம்பதிகளுக்கு நீங்களும் ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.